இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கமல் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். இன்றைக்கி அவர் அரசியலுக்கு வந்து படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கார். ஒரு பக்கம் வந்து அவருடைய மக்கள் நீதி மையத்தை முன்னாடி கொண்டு வர முடியலையேங்கிற வருத்தம் அவருக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. பட்டு ரொம்ப கனவுகளோடு ஆரம்பித்தார். ஆனால் அந்த கட்சியை அவரால் வந்து ஒரு சரியான இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்த முடியல. டக்குன்னு திமுகவோடு இணைந்து இன்றைக்கி ஒரு ராஜ்யசபா எம்பியாக மாறிட்டார். ஆனால் அவருடைய இந்த அரசியல் வருகை இருக்குல்ல, அது பல பேரையும் பயங்கரமாக உறுத்திக்கிட்டு இருக்கு. முக்கியமாக அவர் இந்த திராவிட சித்தாந்தத்தை நோக்கி வந்தது வந்து அவங்களுக்கு இன்னும் கடும் எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. இங்கே சோசியல் மீடியாவில் உட்கார்ந்து பேசுகிற பல அரசியல் விமர்சகர்கள், சில பேர் இதில் திமுககாரங்களும் இருக்காங்க. இந்த படத்தை விமர்சனம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசிட்டிவாக பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் இறங்கி அடிக்கிறாங்க. இதில் வந்து ஆர்கேன்னு ஒருத்தர், அவர் வந்து பல டிபேட்லலாம் உட்காந்து பேசுவார், பிரமாதமாக அரசியல் பேசுவார். அவர் நான் முதன்முறையாக விமர்சனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார் எக்ஸ் தளத்தில். என்னென்னவோ பேசுகிறாரு சினிமாவை பற்றி, ரொம்ப குழந்தைத்தனமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் போனீங்கன்னா அந்த maridhasன்னு ஒருத்தர், அவர் பார்த்தீங்கன்னா ஐயோ பயங்கரமாக அப்படியே வந்து வாய்க்குள்ளே வண்டியை ஓட்டிடலாம் போல இருக்குது, அவ்வளோ பெரிய வாயை வச்சுட்டு அடித்து தள்ளிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த thuglife பற்றி பேசினது கேட்டோன்னே எனக்கு பேரதிர்ச்சி. இது இல்லாமல் savukkushankar லாம் கூட சினிமா விமர்சகர் ஆகிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா துரைமுருகன், sattaidurai murugan எல்லா படத்தையும் ரிவ்யூ பண்ணுறாரு. ஸோ அதனால் வந்து அவரை சினிமா ஏரியாவுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். பட்டு எப்போவுமே அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் பேர் திடீர்னு சினிமா விமர்சனம் பண்ண வந்துட்டாங்க. இவங்க வந்து விமர்சனத்தை விமர்சனமாக பண்ணிட்டா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா காசு கொடுத்து படம் பார்க்குற எல்லாருக்குமே அந்த கழிவு ஊற்றுக்கிற அதிகாரம் உண்டு. அவங்க ஒரு கணக்கில் வருவாங்க, அவங்க கணக்கு வந்து சரியாக இல்லை, என்னடா அப்படி போட்டு சொதப்பிட்டீங்கன்னா கண்ணாப்பின்னு கேள்வி கேட்பதற்கு எல்லா உரிமையும் உண்டு. கமல் ரசிகர்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசினார், எனக்கு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருந்துச்சு. உள்ளபடியே கமல் வந்து என்னுடைய ரசிகன் தான் நம்பி அதை கேட்டாருன்னு வைங்களேன், எவ்வளோ மனவேதனைப்படுவார். ஆனால் அவர் அவ்வளோ பேசுகிறாரு. ஸோ இப்படிலாம் பேசுவதற்கு எல்லாருக்கும் அதிகாரம் இருக்குது. ஆனால் இந்த maridhasங்கிறவர் பேசும்பொழுது நான் நிஜமாகவே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா அவருடைய வீடியோக்களை நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் நம்புகிறாங்க அவர் சொல்கிறத. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த படத்தில் ஒரு 350 கோடி ரூபா கருப்பு பணத்தை வந்து கமல் வெள்ளையாக்கிட்டாராம். அதுக்காக தான் அந்த படத்தையே அவர் எடுக்க வந்தாராம். படத்தையே ஒரு 40 கோடியில் எடுத்திருப்பாங்க, அதுக்கு மேலே எடுத்திருக்க மாட்டாங்கன்னு அவர் பாட்டை போகிற போக்கில் சொல்லிகிட்டு இருக்காரு. அவருக்கு தெரியுமா ஃபஸ்ட் காப்பின்னா என்னன்னு தெரியுமா, மணிரத்னத்துக்கு கொடுக்கப்பட்ட தொகை என்னன்னு தெரியுமா, எங்கே கடன் வாங்கி கொடுத்தாங்கன்னு தெரியுமா, அதில் ராஜ்கமல் பங்கு என்ன, அந்த டெர்மரிக்குன்னு ஒரு கம்பெனி அதுக்குள்ளே வந்துச்சு, அதோடைய பங்கு என்ன, அப்புறம் ஆஃப்டர் ரிலீஸு இவங்க இதெல்லாம் எப்படி பிரிச்சுக்கிட்டாங்க, ஓடிடி எவ்வளோ விற்றாங்க, சேட்டலைட் எவ்வளோ விற்றாங்க, அதுலேருந்து எவ்வளோ வந்துச்சு, இது எதுவுமே தெரியாமல் சும்மா 40 கோடிக்கு படம் எடுத்திருக்கானுங்க, பாக்கி எல்லாம் வந்து இவங்க வந்து பிளாக்கை தூக்கி போட்டு எல்லாத்தையும் ஒயிட் ஆக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு அவர் பாட்டை வாய்க்கு வந்ததை அடித்து விட்டுக்கிட்டு இருக்காரு. அதையும் கீழே பார்த்துட்டு பிரமாதமாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்ம எப்படி அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறத பார்த்துட்டு நம்புகிறோமோ அதே மாதிரி தானே இவங்க சினிமாவை பற்றி பேசுகிறதையும் நம்புவாங்க. அப்போ குறைந்தபட்சம் யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி இது என்னங்க, இது இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்களே, இதில் யார் எவ்வளவு தொகையை போட்டாங்க, இதில் கமலுக்கு என்ன லாபம், அவருக்கு எவ்வளோ தொகை போகுது அப்படின்லாம் கேட்கணும்ல. எதுவுமே கேட்கறதில்ல. அது பாட்டை அடித்து விட வேண்டியது. இந்த காழ்ப்புணர்ச்சிக்கு சொல்ல வரேன். அதாவது உங்களுக்கு பிடிக்காத ஒரு சித்தாந்தத்தை கமல் கையில் எடுத்துட்டார். அதை சித்தாந்த ரீதியாக தான் நீங்கள் அடிக்கணும். யோ, நீ திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறீங்க, திமுக இவ்வளவு தவறுகள் செய்த, இதெல்லாம் என்றைக்காவது கேட்டிருக்கிறியா, உனக்கு வந்து எதுக்கு ராஜ்யசபா சீட்டு, நீ அங்கே போய் என்ன பண்ண போகிற, இந்த மாதிரி கேள்வி கேட்டால் அதில் ஏதாவது ஒரு நியாயம் இருக்குது. அது எதுவுமே இல்லாமல் அவருடைய சினிமா வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கலையோ அதெல்லாம் நடந்ததாக நீங்கள் சொல்கிறது இருக்குல்ல, அது எப்படி சரியாகும்னு தெரியல. ஸோ இந்த Thuglife படத்துக்கு பிறகு இது யார் மீது தவறு, கமல் மீது தவறா, மணிரத்னம் மீது தவறா, இவர் சொல்கிறத அவர் கேட்கலையா, அவர் சொல்கிறத இவர் கேட்கலையா, ரெண்டு பேர் சேர்ந்து எப்படி ஒரு திரைக்கதை அமைக்க முடியும் அப்படின்லாம் பல பேர் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. உள்ளபடியே இதில் வந்து எழுத்தாளர் ஜெயமோகன் இருக்கார் இல்லையா, முதல்ல அவர் தான் டைலாக் எழுத வந்தவர். அவருக்கு ஒரு 40 லட்ச ரூபா சம்பளமெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. மணிரத்னத்துக்கு ஜெயமோகனை எப்போவுமே பிடிக்கும். இந்த பொன்னியின் செல்வன்லாம் ஜெயமோகன் ட்ராவல் ஆகிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து அந்த நட்பின் அடிப்படையில் அவர் உள்ளே கொண்டு வந்துட்டார். ஆனால் உள்ளே வந்து கொஞ்ச நாளில் அவருக்கு அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல, அவர் வெளியேறிட்டார். அதற்கப்புறம் தான் டயலாக்குகளை இவங்க எழுதியிருக்காங்க. அதில் இந்த படத்தில் டைலாகெல்லாம் ரொம்ப நிஜமாகவே மணிரத்னம் படம் வாங்குற அளவுக்கு பல டைலாக்குகளை வச்சுருந்தாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த படத்தில் கமல் என்னவானார், இதற்கப்புறம் வந்து கமலுடைய அந்த சினிமா பயணத்தில் அவருடைய அந்த கிரெடிபிலிட்டி வந்து குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா அப்படிங்கிற பல கேள்விகள் இங்கே இருக்குது. கமலை பொறுத்த அளவுக்கு ஒரு படம் வந்து அவருடைய கிரெடிபிலிட்டிலாம் காலி பண்ணிடாது. அவர் வந்து இந்த படம் வேணால் லாஸ் ஆகிருக்கலாம், அவர் நினைத்த பணம் வராமல் போயிருக்கலாம். ஆனால் நான் தியேட்டருக்கெல்லாம் இந்த படம் வந்து ஒரு பெரும் தொகைக்கு விலை போயிருக்கு. அதனால் இவங்களுக்கு வந்து பெரிய நஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான் இப்போது நாம் கேள்விப்படுற விஷயம். அதனால் வந்து கமலோ மணிரத்னமோ அல்லது அந்த படத்தில் நடித்த simbu வோ trisha வோ இந்த ஒரு படம் வந்து இழுத்துட்டு வந்து நடுரோட்டில் விட்டுறாது. அவங்களுக்கு வந்து இதற்கப்புறம் மளமளன்னு பல படங்கள் பல வேலைகள் இருக்குது, போயிட்டே இருப்பாங்க. நம்ம தான் உட்காந்து தொடர்ந்து இந்த படத்தை சுரண்டிகிட்டே இருக்க போகிறோம். ஆனால் ஒரு படைப்பாளி ரொம்ப அலட்சியமாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது இப்படி நாலாபுரத்துலேயும் அடி வாங்குறதுங்கிறது தேவை தான். ஏன்னா அடுத்த முறை தான் அவங்க யோக்கியமாக ஒரு படத்தை பண்ணுவாங்க. இப்போ பாருங்களேன், யார் யாரோ அடிச்சுட்டு இருக்காங்க சம்மந்தம் இல்லாமல். இதில் வந்து நாயகன் படம் எடுத்த முக்தா சீனிவாசன் இருக்கார்ல, அவருடைய பையன் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதுலேயும் வந்து மணிரத்னத்துக்கு சரியான அடி. அவர் சொல்கிறாரு, நாயகன் படத்தை வந்து 6 மணி நேரம் அவர் எடுத்து வச்சிருந்தார் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய அநியாயம் பாருங்களேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து டிஜிட்டல் வந்துருச்சு. நீங்கள் ஹார்ட் டிஸ்கை போட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம், நீங்கள் நினச்சதெல்லாம் எடுக்கலாம். அன்றைக்கி வந்து ஃபிலிம் can நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் படத்துக்கு பயன்படுத்த முடியும். அதுக்கு மேலே ப்ரொடியூசர் கொடுக்கவே மாட்டாங்க. இவ்வளோ தான் கொடுப்பேன், அதுக்குள்ளே படத்தை எடுங்கம்பாங்க. அப்போவே வந்து அவர் 6 மணி நேரம் அந்த படத்தை எடுத்து வச்சுருந்தாருன்னா அது எவ்வளோ பெரிய அராஜகம் அது. அன்றைக்கி அவர் டாப்பில் இருந்தார். பெரிய மௌனராகம் வந்து ஒரு பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த படத்துக்கு அவர் வர்றாரு. அதனால் ஒரு பெரிய ஹிட்டு பட இயக்குனருங்கிற ஒரு பந்தா அவர்கிட்ட இருக்கும். அதனால் வந்து இஷ்டத்துக்கு ஃபிலிம் ரோலை எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 6-7 டைரக்டர்களை ஆஃபீஸ்க்கு வர வச்சு அந்த படத்தை போட்டு காமிச்சு அதில் எங்கெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த படத்தை கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2.5 மணி நேர படமாக கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ பெரிய வேலையை அப்போவே maniratnam பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்போ இன்றைக்கி இவ்வளோ பெரிய உயரத்தில் வளர்ந்துருக்கிறாரு. அவர் நினச்சா இந்த படத்தை மொத்தமாகவே வாங்கி நான் ரிலீஸ் பண்ணுறேன் போங்கய்யா, யாரும் என்ன கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற maniratnam இது எவ்வளவு அலட்சியமாக ஹேண்டில் பண்ணியிருப்பாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த நேரத்தில் நாம் ஒரு தகவலையும் இங்கே பதிவிட்டாக வேண்டியதாக இருக்குது. யாரெல்லாம் இந்த திமுக மேடையை பகிர்ந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கஷ்டத்தை இங்கே கொடுக்குறாங்க. படம் வந்து நல்லா இல்லை, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த படத்தை பற்றி பாசிட்டிவாக பேசணுன்னா நான் ஒரு அரை மணி நேரம் பேசுவேன், நெகட்டிவாக பேச சொன்னாலும் ஒரு அரை மணி நேரம் பேசுவேன். ஏன்னா ரெண்டுமே இந்த படத்துக்குள்ளே இருக்குது. ஏன்னா டெக்னிக்கலாக இந்த படம் வந்து ஒரு சிறப்பான படம்ங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ரவி கே சந்திரனுடைய ஒளிப்பதிவும் AR ரஹ்மானுடைய பிஜிஎம்லாம் பிரமாதமாக இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். அப்போ கமலுடைய நடிப்பு இருக்குது. trishaலாம் என்ன சுமாராக நடித்தாங்க, பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கேரக்டர் வேணால் தப்பாக இருக்கலாமே தவிர trishaவினுடைய நடிப்பெல்லாம் அப்படி இருக்குது. ஸோ அதை விடுங்க. இந்த படத்தை வந்து நம்ம இன்னைக்கு எல்லாருமே கழுவி ஊற்றிட்டாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நியாயமாக பேசிகிட்டு இருக்கிறது நம்ம மட்டும்தான் போல இருக்குது. பாக்கி ஆல்மோஸ்ட் எல்லாமே தரைமட்டமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்ன இதற்கு பின்னணியில் இருக்குன்னா அரசியல் தான். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்களேன், சூர்யா வந்து தெரிந்தோ தெரியாமலோ முதல்வர் stalin ஓட ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அந்த நிகழ்வில் சூர்யாவை பற்றி பாராட்டி முதல்வர் stalin பேசியிருந்தார். ஸோ இதெல்லாம் சேர்ந்து சூர்யா மேல் ஒரு பெரும் கடுப்பை வந்து இவங்களுக்கு ஏற்படுத்திருந்துச்சு. கரெக்டாக வந்து ஒரு குரூப்பு சூர்யா படங்கள் வரும்பொழுது களத்தில் இறங்கிடுது. அதுக்கப்புறம் இப்போ கமல் படத்தில் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க சம்பந்தம் இல்லாதவர்கள் அடிக்கிற அடி இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் ஒரு விளைவை ஏற்படுத்துது. ஆனால் நல்ல படமாக எடுத்துட்டிங்கன்னா இவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அது தாண்டி அது ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் என்ன கருத்து சொன்னாலும் அது வந்து படம் பார்த்துக்கும். ஆனால் இந்த வேலை இருக்குல்ல, இந்த நெகட்டிவ் விமர்சன வேலை இருக்குல்ல, அதுக்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்குங்கிறத மாற்று கருத்தே கிடையாது. இப்போ பாருங்களேன், jananayagan படத்தை தமிழ்நாட்டில் வந்து ஓட விடக்கூடாது, நாங்கள் ஓட விட மாட்டோம்னு tamizhagavazhvurimaikatchi தலைவர் Velmurugan இறங்கியிருக்கிறாரு. இது வந்து இன்றைக்கி ஒரு சின்ன குரலாக இருக்குது. ஆனால் jananayagan வரும்பொழுது அது ஒரு பெரும் குரலாக மாறும். அதுக்கு பின்னால் இந்த தமிழர் கர்நாடக பிரச்சனை மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அவங்களுக்கு யாரெல்லாம் எதிரியோ அந்த நேரத்தில் அவங்கள வெளுப்பதற்கு தன்னுடைய படைகளையும் பரிவாரங்களையும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இவ்வளவு நாள் வந்து KamalHaasan இப்போ அந்த மாதிரி நசுக்குனவங்க, சூர்யாவை நசுக்குனவங்க ஒரு குரூப்பு, அதற்கு நேர் எதிரான இன்னொரு குரூப்பு இப்போ விஜயை நசுக்குவதற்கு கிளம்பியிருக்கு. நிச்சயமாக அந்த படம் வரும்பொழுது இவங்க ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் விஜயினுடைய மாசுக்கு முன்னாடி இதெல்லாம் நிற்குமா அப்படின்னா கட்டாயமாக நிற்க போகிறதில்ல. இவங்க நினச்சிட்டு இருக்காங்க jananayagan படம் வரும்பொழுது நம்ம வந்து அந்த படத்தை எப்படியாவது காலி பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒரு பக்கம் இப்படி சில சலசலப்புகள் jananayagan குறித்து வந்தால் கூட தேவையில்லாமல் தேன்கூட்டில் கல்லறி வாங்கலாங்கிற இன்னொரு சந்தேகமும் நமக்கு இருக்குது. ஏன்னா இப்போ சும்மா போகிற விஜயை நீங்கள் சீண்டி விட்டதுனால தான் இன்றைக்கி அரசியலுக்கு வந்துட்டார் அவர். இவ்வளோ பெரிய ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு ஆளாக அவர் வந்து நிற்கிறதுக்கு காரணம் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் மாறி மாறி அவருடைய படம் வரும்பொழுது கொடுத்த குடைச்சல் தான். நேற்று அமித்ஷா சென்னைக்கு வந்திருக்கிறாரு. பாஜக நிர்வாகிகளோடு அவர் பேசும்போது தாவேக்காவோடு கூட்டு வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அப்போது தமிழ்நாட்டில் மிக முக்கியமான கட்சியாக தவெக மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் தேவையில்லாமல் விஜயினுடைய படத்தின் மீது கை வச்சா அது இன்னும் வந்து பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அவருக்கு அது ப்ளஸ்ஸாக தான் முடியுங்கிறது திமுகவுக்கு நிச்சயமாக தெரியும். அதனால் Velmurugan போன்ற தோழமை கட்சிகளை அவங்க இப்போவே அடக்கி வைக்கிறது ரொம்ப நல்லது.